எல்லாருக்கும் வணக்கம். விடுதலை செகண்ட் ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விடுதலை செகண்ட் பார்ட்டுடைய ஆடியோ லான்ச். இது வந்து ஏய், இருப்பா. நான் ஆக்சுவலாக நான் வந்து இன்னைக்கு ஸ்டேஜில் பேசவே வேணாம்னு நினச்சேன். ராஜா சார் வந்து டக்குன்னு நீ போய் சொல்லு, நீ தான் சொல்லணும் அப்படின்ட்டாரு. அதனால வந்துட்டேன். இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச்சில் நம்ம செகண்ட் பார்ட்டோட சாங்ஸை லைவாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
தினம் தினம்.
ஸோ அது வருது வருது வரும் வரும். ஸோ தினம் தினமுன்ற சாங்கு இப்போ பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதை கேட்டுட்டு அடுத்த சாங் பெர்ஃபார்ம் பண்ணுறதையும் கேட்கலாம். இந்த சாங்கை ராஜா சார் எழுதுனாங்க. அண்டு இந்த song very interesting song. Raja sir compose பண்ணிட்டு, இது கம்போஸ் பண்ணும்போதே அந்த ஃபர்ஸ்ட் லைனோட தான் கம்போஸ் பண்ணாங்க. தினம் தினமும் உன் நினப்புன்ற அந்த லிரிக்கோட தான் கம்போஸ் பண்ணாங்க. கம்போஸ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் சரி நாளைக்கு ரெக்கார்டிங் வச்சுக்கலாம், நாங்கள் லிரிக் எல்லாம் எழுதுறது வழக்கம் போல் நான் லேட்டாக போனேன். 9 o'clockனு சொல்லி நான் 9:30க்கு போனேன். By the time I was there ஃபுல்லாகவே லிரிக் எழுதிட்டாங்க. எழுதிட்டு அது ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம். ஒவ்வொரு தடவையும் எனக்கு ராஜா சாரை போய் மீட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளவு என்ரிச்சிங்காக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, பேசுறது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த song is a very very special song அந்த விதத்தில். And let's listen to performance.
Thank you, thank you.